மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகளை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு september மாதம் ஏழாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரகாலகட்டத்தில் மிகவும் பலமாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகிறது என்பதை அலசி ஆராய்ந்து பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரிய பகவான் ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்திற்குள் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்தியோகம் மிகவும் பலமாக ஏற்படுகிறது. இது மிகச்சிறப்பு. உங்களுடைய மீனம் ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் பலமாக வளர்பிறை சந்திரனாக பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி யோகங்களை நிறைந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் சந்திரன் இந்த வாரம் பயணிக்கப் போகிறார். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து இருக்கும்போது மட்டும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். என்றாலும் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. ஏனெனில் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் இந்த வாரத்தில் நிறைவேறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக நன்மைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரகாலகட்டம் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. இந்த வாரகாலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாய சகோதரஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் குடும்பம் ரீதியாக முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான உறுதியான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடத்தின் அதிபதியான சூரியன் ஆறாமிடத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எல்லாவிதமான காரியங்களையும் அலைச்சலில்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. எனவே சூரிய பகவானின் சஞ்சார அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரகாலகட்டத்தில் உருவாகிறது.
இந்த வார காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவான் தன்னுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அனைத்து சுபவிசேஷங்களும் மிகவும் சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மிகவும் பலமாக உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குருபகவான் உறுதி செய்கின்றார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் பல்வேறு விதங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு வகைகளான நெருக்கடிகளை நீக்குவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை குருபகவானின் பார்வை பெற்றுதருகிறது. பல்வேறு விதங்களில் இருக்கக்கூடிய தாமதங்கள், தடைகள், பிரச்சனைகளெல்லாம் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மறைவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடி எல்லா விதத்திலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குறிப்பாக குடும்பம் ரீதியாக உடல் நல ஆரோக்கிய தொல்லைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உடல் உபாதைகள், நோய்கள் கண்டிப்பாக விலகி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மேலும் உங்களுடைய வீடு தேடி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் பொருளாதாரத்தை அதிகப்படுத்தக்கூடிய விதத்தில் நல்ல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரநிலையில் இருப்பதால் அவரால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. சனிபகவான் உங்களுடைய மீனம் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனிபகவான் செலவுஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு பல்வேறு விதங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் நன்மைகள் மிகப்பெரிய அளவில் நிறைந்தவைகளாக அமையும். புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என எல்லாவிதமான முயற்சிகளிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை மிகவும் பலமாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய இனிதான சந்தர்ப்பமாக இந்த வாரகாலகட்டம் கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடி நல்ல மிகப்பெரிய உயர் நிலையில் உள்ள நிறுவனத்தில் வேலைவாய்ப்பை பெற்று அதிக அளவிலான ஊதியத்தை பெறுவதற்கான யோகங்கள் இந்த வாரத்தில் உண்டு.
உங்களுடைய தசா புத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் விலகி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை கேதுவை பார்வையிட்டு கேதுவை புனிதப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஆக்கப்பூர்வமான திட்டங்களையும் செயல்களையும் நன்கு செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக ஏற்படுகிறது. பல்வேறு விதங்களான மறைமுகமான சிந்தனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சிரமங்களை, சிக்கல்களை, தடைகளை நீக்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. பல்வேறு விதங்களான மதிநுட்பமான திட்டங்களை இந்த வாரத்தில் அதிரடியாக செயல்படுத்தி அவற்றில் நல்ல பலன்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. எனவே இந்த வாரகாலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் எதுவும் இருக்காது. ஏனெனில் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சாரபயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டனர். அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களின் வீரியம் குறைந்துவிட்டது. எனவே இனி பல்வேறு விதங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கின்றபடி வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. தற்போது இந்த வாரத்தில் இறக்குமதி ஏற்றுமதி துறை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேதுவுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு அங்கு நீச்சம் பெற்றாலும் குருபகவானுடைய சுபபார்வை மிகவும் பலமாக கேதுவின் மீதும் சுக்கிரனின் மீதும் விழுவதால் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நீங்கக்கூடிய விதத்தில் கலைத்துறையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கடன் வாங்காமலேயே உங்களுடைய புதிய படைப்புகளை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் அசுர வளர்ச்சிகளை எளிதாக பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் இந்த வாரத்தில் பலமாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் திட்டமிட்டதை விட அதிக அளவிலான மிகச்சிறந்த வளர்ச்சிகளை பெற முடியும். நீண்ட காலங்களாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களை திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்திலும் உங்களுடைய திறமைகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையிலும் நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
அரசியல் ரீதியான விஷயங்களை அதிரடியாக திட்டமிட்டபடி மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அரசியல் துறைக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த வாரத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் ஆட்சிபலம் பெற்று ஆறில் அபாரமான வளர்ச்சிகளுக்கு அடித்தளமிடக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சுக்கிரனும் சப்தமத்தில் குருபார்வையால் பலம் பெற்றிருப்பதால் அரசியல் ரீதியான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. மக்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் எல்லா வாய்ப்புகளும் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. அதிவிரைவில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நல்லபல முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்களும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரத்தில் உண்டு. மீனம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரியனுடன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுவதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி கிடைத்து உங்களுடைய கல்வியில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நீங்கள் எளிதாக சந்திக்க முடியும். செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்கில் இருப்பதால் விவசாயத்துறையில் அலைச்சல் அதிகரித்தாலும் வருமானங்கள் அதிகரிக்கும். வீடு நிலம் வீட்டுமனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் சிறு சிறு தடைகளிருந்தாலும் வெற்றியில் முடியும். கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. பரிகாரம்: வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.